Praise the Lord. இன்றைய செய்தி, தேவாலயம் பூமியில் செயல்பட்டு கொண்டிருக்கும் பொழுது இயேசு ஏன் புதிதாக சபையை ஆரம்பித்தார் என்ற தலைப்பின் கீழே வேதாகம துணையோடும் பரிசுத்த ஆவியானவர் நிறைவோடும் இந்த சத்தியத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இயேசு தேவனை வழிபட வேண்டிய தேவாலயம் இயேசுவை கொலை செய்தது. ஆதாரம், இயேசுவை கொலை செய்ய முப்பது வெள்ளிக்காசு தேவாலயத்தின் காணிக்கை பணம். இரண்டாவது பாயிண்ட், இயேசுவை கொலை செய்ய திட்டம் தீட்டிய இடம் தேவாலயமே. மூன்றாவது பாயிண்ட், அன்றைய காலகட்டத்திலே இருந்த தலைவர்கள் அன்னா காய்பாதான் இயேசுவை கொலை செய்தார்கள். இன்றைய ரெவரண்ட் பிஷப் பதவியில் உள்ளவர்கள் போல அன்றைய காலகட்டத்தில் இருந்த அன்னாவும் காய்பாவும் தான் இயேசுவை கொலை செய்தார்கள். நாலாவது பாயிண்ட், இயேசுவை கொலை செய்யுங்கள், பரபாசை விடுதலை செய்யுங்கள் என்று சாட்சியிட்டவர்கள் அன்றைய தேவாலய விசுவாசிகளும் மூப்பர்களும் தான். சாத்தான் தேவாலயத்தை பயன்படுத்தியே இயேசுவை கொலை செய்தது. இன்று தேவாலயத்திலே அற்புத அடையாளங்கள் நடக்கின்றன. யார் செய்கிறார் என்று பார்த்தால் தேவாலயம் தேவனுடைய கண்ட்ரோலிலே இல்லை. அப்படியானால் அங்கு இருக்கிறது யார்? யாத்ராகம காலத்திலே தேவன் சொல்லிவிட்டார் மோசேயிடம், மோசே, நான் ஆவியான தெய்வம், எனக்கு எந்த உருவமும் கூடாது என்பதை திட்டமும் தெளிவுமாக சொல்லியிருக்கிறார் பிதாவாகிய தேவன். ஆனால் இன்றைய தேவாலயத்திலே ஏதோ ஒரு விக்கிரம், சிலை வடிவமாகவோ போட்டோ வடிவமாகவோ ஏதோ ஒரு விக்கிரம் வைக்கப்பட்டிருக்கிறது. அப்படியானால் அது தேவனுடைய கண்ட்ரோலில் இல்லை என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டு நாலில் இருந்து பார்ப்போமானால், தேவன் எனப்படுவது எதுவோ, ஆராதிக்கப்படுவது எதுவோ, அவை எல்லாவற்றிற்கு மேலாக தன்னை உயர்த்துகிறவனாயும் தேவனுடைய ஆலயத்தில் தேவனைப் போல் உட்கார்ந்து தன்னைத்தானே தேவன் என்று காண்பிக்கிறவனாயும் இருப்பான் என்று வேத வசனம் சொல்லுகிறது. தேவாலயத்தில் தேவனைப் போல வேறொருவன் உட்கார்ந்திருக்கிறான், வேறொரு இயேசு இருக்கிறது. அந்த வசனம் சொல்லுகிறது, தன்னைத்தானே உயர்த்துகிற வேறொரு ஸ்பிரிட் சிலைக்கு பின்னாலே இருந்து ஆராதனையை வாங்கி கொண்டிருக்கின்றது, அற்புதம் செய்து கொண்டிருக்கின்றது. அங்கே இருக்கிறது தேவன் அல்ல, இயேசு அல்ல, பரிசுத்த ஆவி அல்ல. அப்படியானால் அது யார் என்று நீங்களே தெரிந்து கொள்ளுங்கள். ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டு ஏழு சொல்லுகிறது, அக்கிரமத்தின் ரகசியம் இப்பொழுதே கிரியை செய்கிறது. இது அக்கிரமத்தின் ரகசியம். தேவாலய ஜனங்களுக்கே தெரியாது. கண்கள் குருடாக்கி வைத்துள்ள மனக்கண்கள் குருடாக்கப்பட்டுள்ளது. அவர்கள் அங்கே இருக்கிறது இயேசுதான் என்று நம்புகிறார்கள். ஆனால் அது உண்மையான இயேசு அல்ல, வேறொரு இயேசு செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆதார வசனம் ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டு நாலு திட்டமும் தெளிவுமாக சொல்லுகிறது. ஏதோ ஒரு விக்கிரகம். இயேசு சொல்லுகிறார், என் சபையை பாதாளத்தின் வாசல்கள் மேற்கொள்வது இல்லை என்று சொல்லுகிறார். மத்தேயு பதினாறு பதினெட்டிலே இயேசு தேவாலயத்திலே ஊழியம் செய்யும் பொழுது ஒரு ஓபன் டாக்டரின் அடிக்கிறார். அந்த டாக்டரின் என்னவென்றால், என் சபை என்று சொல்லுகிறார், அதை பாதாளத்தின் வாசல்கள் மேற்கொள்வது இல்லை என்று சொல்லுகிறார். அப்படியானால் தேவாலயத்தை பாதாளத்தின் வாசல்கள் மேற்கொண்டு விட்டதா? ஆதாரங்கள் இருக்கின்றன நம்மிடத்தில். தேவாலய தானியேல் புஸ்தகம் எட்டாம் அதிகாரத்தை பார்க்கும் பொழுது பூமியிலே ஒரு ஆவிக்குரிய யுத்தம் ஒன்று நடந்திருக்கிறது. அந்த யுத்தம் அன்றாட பலியை சாத்தான் கைப்பற்றி விட்டான், தேவாலயத்தை கைப்பற்றி விட்டான். அவனுடைய பாதகத்தின் நிமித்தம் பால் கடிப்பு தேவாலயத்திலே நடந்து உள்ளது. அவன் பரிசுத்த ஸ்தலத்தை தள்ளுண்டு போக பண்ணிவிட்டான். சத்தியத்தை தரையிலே தள்ளிவிட்டான். அவன் ஜெயம் எடுத்து உள்ளான் தேவாலயத்திலே. இது எதுவரை செல்லும்? தேவாலயத்தின் கண்ட்ரோல் அவன் கையில் இருக்கிறதே, இது எதுவரை செல்லும் என்று ஒரு கேள்வியை கேட்கும் பொழுது அதற்கு ஒரு ஆவிக்குரிய பதில்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த சம்பவம் அவனிடத்திலிருந்து பிடுங்கப்படும் என்று தேவாலயம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சத்திய வேதாகமம் தானியேல் எட்டிலே பரிசுத்தவான்கள் இரண்டு பேர் பேசுகிற சம்பாஷணையில் தேவாலயம் பழையபடி தேவனுடைய கண்ட்ரோலில் வரும் என்று சொல்லப்படுகிறது. இது தேவ ஜனங்களுக்கு தெரியாது. ஆவிக்குரிய மனக்கண்களை குருடாக்கி வைத்துள்ளார்.
இது எல்லோருக்கும் தெரிந்திருக்க வேண்டும். ஆனால் இதற்காகத்தான் தேவனாகிய இயேசு தேவாலயம் பூமியில் செயல் கொண்டிருப்பட்டு கொண்டிருக்கும் பொழுதே புதிதாக சபையை ஆரம்பித்தார். ஆரம்பிக்க காரணம் அதுதான். இயேசுவையே கொலை செய்தார்கள். அந்த சபை இயேசு மத்தேயு பதினாறு பதினெட்டுல சொல்லுகிறார், அந்த சபை அப்போஸ்தலர் ரெண்டுல தான் பூமிக்கே இறங்கி வருகிறது. இயேசு மாத்திரமே சரியான வழியை நமக்கு அடையாளம் காட்டிக் கொண்டிருக்கிறார். அது சபை மூலமாக திருவுளம் பட்டுவது. அவரே சபைக்கு தலையாக இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா.